என்ன பிளா வண்டியில பெட்ரோல் இல்லையா ஆமா மாப்பிள்ளை போன வாரம் போட்டது அவன்ட்ட போய் கேட்டேன் கேவலமா நினைப்பானே ஒரு நூறுரூவாய்க்கு அவன்ட்டு போடுவோம் மாப்பிள்ள வேற வழியில இல்லைன்னா முப்பது கிலோமீட்டர் ஊட்டிகிட்டே தான் போகணும் அடிக்கிற வச்சுக்கிறதையா அதுதான் சொல்லிட்டேன் ஒரு ஐம்பது ரூபாய் பெட்ரோல் போட்டு பெட்ரோல் போடணும் போய் போடுங்க எதுக்கு இங்கே இன்ஜாவரியா போட்டு தம்பி ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு பங்கேர்லடா சரி வண்டி எடுத்து வர மாடு